நித்திய ஜீவன் தருகிறவர். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. யோவான் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். யூதா 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு நித்திய ஜீவன் அளிக்கவே இந்த பூமியில் நீர் வந்து எங்களுடைய பாவத்திற்காய், அக்கிரமத்திற்காய், குற்றத்திற்காய் ஆண்டவரே நீர் எங்களுக்காய் மரித்து ஆண்டவரே எங்களுக்கு பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து சாபத்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவித்து நீர் எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து அதன் மூலியமாய் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்து அப்பா நீர் உம்முடைய வாக்கு தத்தத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி எங்களை ஆண்டவரே உம்முடைய கிருபையாய் நடத்தி ஆண்டவரே மறுமையிலே எங்களை நித்திய ஜீவனுக்கு அழைத்து செல்கிறவராய் இருக்கிறீர். ஆகவே ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏற்ற குறைகள் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்முடைய பாதத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினாலும் சத்தியத்தினாலும் எங்களை வழி நடத்தி எங்கள் ஆத்மாவை ஒவ்வொரு நாளும் புதுப்பிப்பீராக. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய பொறுப்புள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை கொண்டு ஆண்டவரே நித்தியத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்க பலனை கொடுக்க ஆவிக்குரிய ஜீவனில் ஆண்டவரே வளர கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவர் எங்களுக்கு நித்தியத்துக்காக தயார் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.